வந்துட்டாங்க.
சூப்பர் சம்மந்தி அம்மா, அந்த பழைய பாட்டை கேட்டுட்டு ரொம்ப நல்லா நடிச்சீங்க.
ம்.
நீங்க உறவை பத்தி அப்படி பேசினதுனாலதான் ஈஸ்வரி வாயில இருந்து நாம எதிர்பார்த்த வார்த்தையெல்லாம் வந்துச்சு.
ம்.
எல்லாம் நம்ம ரம்யா சொல்லி கொடுத்ததுதான். சரி ரம்யா, அப்ப ஏதோ ஒரு ஐடியா இருக்குன்னு சொன்னியே, அது என்னது?
ஓகே ஆண்டி, சரவணனையும் ஈஸ்வரியையும் ஒரே இடத்துல ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்.
ம்,
அப்படி ஒன்னா இருந்தாங்கனாலே அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டைய மறந்து அப்படியே லவ் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான சூழ்நிலையை தான் நாம ஏற்படுத்தி கொடுக்கணும்.
அது எப்படி முடியும் ரம்யா? அவங்க தான் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்களே.
அதானே, மாப்பிள்ள கூட பரவாயில்ல, ஈஸ்வரி இருக்கிற மனநிலைக்கு அவங்கள ஒன்னா இருக்க வைக்கிறதெல்லாம் முடியாத காரியம்.
ஏன் ஆண்டி, இப்பதானே ஈஸ்வரி பேசுனதெல்லாம் கேட்டீங்க, அப்புறம் ஏன் நெகட்டிவா பேசுறீங்க?
ரம்யா, இப்ப வரைக்கும் ஈஸ்வரி சம்மந்தி அம்மாவுக்கு மட்டும்தான் சப்போர்ட்டா பேசியிருக்கா. மத்தபடி மாப்பிள்ள மேல அவளுக்கு கோவம் குறையவே இல்ல, அப்படியேதான் இருக்கு.
கரெக்ட் ரம்யா, சம்மந்தி அம்மா சொல்ற மாதிரி ஈஸ்வரி இன்னும் சரவண விஷயத்துல பெருசா இறங்கி வந்த மாதிரியே தெரியல.
அதுக்காக தானே நாம ட்ரை பண்றோம் அத்தை. கண்டிப்பா வருவா. அவங்க ரெண்டு பேருமே இப்பதான் கல்யாணம் ஆனவங்க. ஆ, ஒரு கோவத்துல பிரிஞ்சிருந்தாலும் ஒருத்தர ஒருத்தர் மிஸ் பண்ற ஃபீலிங் இல்லாம இருக்காதுல்ல. தனித்தனியா இருக்கும்போது அந்த ஃபீலிங் அவங்களால பெருசா உணர முடியாது. ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஒன்னா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த ஃபீலிங் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடும்.